செங்கல்பட்டு அருகே பதிமூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட நியாய விலைக்கடை கட்டடத்தை பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகே உள்ள செம்பூண்டி கிராமத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் அன்புமணி ராமதாசின் நாடாளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்து பதிமூன்று லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக நியாய விலை கடை கட்டடம் கட்டப்பட்டுள்ளது. இந்த நியாய விலை கடை கட்டடத்தை பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், இன்முகத்துடன் வரவேற்ற பெண்கள் உட்பட அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். வேலை வாய்ப்பு உள்ளிட்ட நம்முடைய உரிமைகளை நாம் பெற வேண்டும் என்றால் ஒற்றுமை அவசியம் என்றும் அவர் கூறினார். நம்முடைய வலிமையை நடுவண் மாநில அரசுகளுக்கு காட்டினால் மட்டுமே இது சாத்தியமாகும் என்ற அவர், மே பதினோராம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு பெருவிழாவில் இந்த பகுதியில் இருந்து பெண்கள் அதிக அளவில் பங்கேற்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
சித்திரை இருபத்தெட்டு மே பதினொன்று ஒரு மிகப்பெரிய திருவிழா. என்ன திருவிழா? சித்திரை முழு நிலவு இளைஞர் திருவிழா. எங்க நடக்க போகுது? என்ன சத்தம்? உம் மாமல்லபுரம் மகாபலிபுரத்துல நடக்க போகுது. அங்க நம்ம எல்லாம் வரணும். பாருங்க, எல்லாம் வாங்க. ஏன்னா நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்காக. நம்ம குழந்தைங்களுக்கு நாளைக்கு படிப்பு வேணும், நம் பிள்ளைகளுக்கு நாளைக்கு எதிர்காலத்திற்கு அவங்களுக்கு வேலை வேணும்னா நம்ம எல்லாம் வரணும். நம்முடைய ஒற்றுமையை அங்கே நாம் காட்ட வேண்டும். நம்முடைய பலத்தை அங்க நம்ம காமிச்சாதான் நம்ம குரல் எல்லாருக்கும் கேட்கும். கேட்குமா கேட்காதா? நம்ம எல்லாம் ஒன்னா இருந்து பேசினாதானே அங்க எல்லாருக்கும் ஆட்சி செய்யறவங்களுக்கு கேட்கும். அப்பதானே அவங்க வேலை கொடுப்பாங்க, படிப்பு கொடுப்பாங்க. இல்லைன்னா ஏதோ அவங்க யாரோ பேசிட்டு போறாங்கப்பா, இந்த பக்கம் யாரோ பேசுறாங்க, அந்த பக்கம் யாரோ பேசுறாங்க, மக்கள் எங்க கேட்கறாங்கன்னு நினைச்சுப்பாங்க. இல்ல, நீங்க எல்லாம் ஒற்றுமையாக அங்க நாம் அந்த சித்திரை முழுநிலவு மாநாட்டில் கூடினால்தான் நம்முடைய பலத்தையும் நம்முடைய ஒற்றுமையும் நாம் அந்த சித்திரை முழுநிலவு பெருநாள் நிரூபித்தால்தான் வந்து நமக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும்.